கடலுக்கு இறைக்காவல், மழைக்கு உயிர்காவல், நாட்டுக்கு படைக்காவல். நான் இந்நாட்டு மன்னனுக்கு தளபதியாக கார் கோடுகள் என்று பேர் கொண்டு வருகிறேன். நான் யாரா?
டேய் மாமா பையா, டேய் மாமா பையா, உக்காந்து பார்த்தாலும் பயம், உங்க அம்மா பார்த்தாலும் பயம், ஐயோ ஓயாந்து பார்த்தாலும் பயம், எனக்கு எப்போ கிடைக்கும் அந்த பயம்? தெரு தெருவா அலையிறண்டா, செருப்பாட்டோ தேயிரண்டா, வெறுப்பாக நீயும் பார்த்தா நெஞ்ச தாங்குமா? டேய் மாமா பையா, ஒயின் கப்பு வர சொன்னியே, ரெண்டு கொட்டரத்தை வாங்க சொன்னியே, உன்னை மாமான்னு நான் நினைச்சா என்ன மாணவர் அடிக்கிறியே. டேய் மாமா பையா, அடல கடி பையா, திருட்டு பேமானி பையா, டேய் முண்டக்கண்ண பையா, அட புறம்போக்கு பையா, வாயை திறந்து தான் பேசாண்டா செவிடியா.
ஏய், வாடா. வாடாங்க.
ஒரு நிமிஷம். அது இது இது அது இது இது வேற லெவல் சூப்பர். இப்ப என்ன பண்ணிருந்தேன்னு கேக்குறேன். பல்பு எவ்வளவு கட்டிக்கிறாங்கன்னு எண்ணிங்கிறேன். 4 நீட்டு, 2 குண்டு, ஒரு பட்டை. நீ சொல்லு பொட்டை.
யாரு கேட்டது? யாரா கேட்டது? ஏய், நான் கேட்டடா. ஏய், எனக்கு முன்பதாக காத்திருக்கணும் நீ.
சாமா
ஏன் இவ்வளவு தாமதமா வர்ற?
காலத்தாமது ஏன்னு கேக்குறீங்க?
ஏய்,
முதல்ல போய் உக்காயாரு.
உங்க அக்கா யாரா? என்ன கேட்ட?
சத்தியமா சத்தியமா இல்ல.
உங்க அக்கா யாரா?
இந்த நேரத்துல உங்க அக்கால கேட்டு நான் என்ன பண்ண போறேன்?
எது கேட்டா?
வக்காரி ஆமாவாயா?
ப்ளீஸ் கோஷிக்காத, குசு வரும்.
சொல்லு.
ஐயா
சொல்ல போ, சொல்லு.
காலத்தை அமைதியான்னு கேக்குறீங்க. எனக்கு திடீர்னு கல்யாணம் முடிஞ்சிச்சு ஐயா.
சரி.
புது மரும் புள்ள மாமியார் வீட்டுக்கு போயிட்டேன்.
சரி.
ஐயோ மரும் புள்ள வராங்களேன்னு சொல்லிட்டு மாமியார் வேற விருந்து தடபுள்ள ஏற்பாடு பண்ணிச்சு.
ஏய்
வாழையில ஒண்ணு போட்டு வச்சிச்சு பாரு, அவதார மரத்துல இருந்து அர்த்தா மாரி எம்மோ நீட்டா அது.
ஏய் ஏய்
அந்த இலைய பார்த்த உடனே எனக்கு குசு வந்துச்சு.
குஷி.
அதான் வந்துச்சு.
ஏய்
ஐயா இலையே இவ்வளவு நீட்டா இருக்குதுன்னா உள்ள ஐட்டம் கூட நெறிதான் இருக்கும்.
ஏய் சரி.
இன்னைக்கு கறி குழம்பு தான் வச்சுக்கின்னு வளாசலாம்.
ஏய்
நான் போய் உக்காந்தா இந்த கெவுரு மாவு உரலில் இடிச்சியா
ஏய் எங்க இருக்குது வரல?
மாமியார் விட்ட, மாமியார் விட்ட இந்த கெவுரு மாவு உரலில் இடிச்சு சுவிட்டு செய்வாங்களாம்.
ஏய் அது பேர் என்ன?
சிமிலி சிமிலி.
என்னடா? ஆ சரி.
எனக்கு அப்ப தெரியாது. நான் போய் இலையில உக்காந்துட்டேன்.
ஏய்
களி உருண்டை தூக்கி அந்த போடுற மாதிரி நடியல்ல போடுறாங்க.
ஆ
ஒரு புது மருப்புள்ள நானு கறி குழம்பு ஊத்துவீங்கன்னு பார்த்தா களி உருண்டை போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பூசிக்கின்னு ஏந்து வந்துட்டேன்.
ஆமா. ஆ கோச்சுக்கினே.
சூப்பரா பூசி விடுறேன் ஐயா.
ஏய் உதப்படுவேன். ஆ ஆ ஆ சரி.
கோசிக்கின்னு ஏந்து வந்துட்டு சாப்பிடவே இல்லை. மணி நைட்டு 12 ஆச்சு. வயிறு பசியாத்துச்சு. இதுக்கு மேல பார்த்தா வேலைக்கு ஆகாது, நேரா உள்ள பூந்துட வேண்டியதுதான்.
ஆமா. எங்க?
கிச்சனு உள்ள போய் பார்த்தா எங்க மாமியார் சாமான கைவிட்டு அங்கேயே பத்துங்குது.
சரி. எந்த சாமான?
பாத்திரம் பாத்திரம்.
ஆ
எங்க மாமனார் வேற கிளீனா துவச்சி வச்சுக்கிறாரு. உள்ள ஒண்ணுத்துலயும் சாப்பாடு இல்லை.
சரி.
மனவேதனையா வெளியே வந்தா மாட்டு கொட்டாயை வந்து வாசனை தூக்குது.
என்ன வாசனை?
ஐயோ சிமிலி மாட்டு கொட்டாயை வந்து வாசனை தூக்குது. என்ன வாசனைனா இந்த சிமிலி இடிச்ச மாமியார் வரல மாட்டு கொட்டாயில கராப்புழுக்குது.
ஆ அடடே.
வாசனை வா வா வாந்து மோப் முச்சிக்கினா போய் பார்த்தா எவ்வளோ பெருசு எங்க மாமியார் வரலு அகலமா சூப்பரா அழகா இருக்குது.
ஆ எது? என்னது? ஆ
எங்க ஊர்ல அவ்வளவு அகலமான வரல நான் பார்த்ததே இல்லை.
ஆ
பார்த்த உடனே மெர்சல் அரிசி வச்சு அவனு முடிவு பண்ணிட்டேன்.
எத?
கைத்தான் சத்தியமா ஐயா கை வச்சு அவனு முடிவு பண்ண பாரு.
சரி. ஆ ஆ
மாமனார் சரியா குத்த காணும் போலக்குது. ரவ சிபிலி உள்ளே மாட்டி இருந்துக்குது.
அந்த உரலுக்குள்ள.
நான் கை வச்ச நேரம் கையில வந்துச்சு.
ஆ
சரி நக்கி பார்க்கலாம்னு பார்த்தா உங்க அம்மால டேஸ்ட் வேற லெவலு.
யார் அம்மால?
அடிக்கடி முக்கி முக்கி ஏந்துக்காத மூத்திரம் மேய்ஞ்சிக்குவே உட்காரு.
சொல்லு.
ஐயா டேஸ்ட் அவ்வளவு நல்லா இருக்குது.
ஆ ஆ
இவ்வளவு பெரிய களி உருண்டையாட்ட வச்சாங்களே அப்பயே மிஸ் பண்ணிட்டுமே.
அடடே.
இனிமேல் இத்த விடக்கூடாது.
ஆமா.
மாமியாருக்கு தான் அகலமாகுது உரலு தான்.
எது? ஆ
இதுக்கப்புறம் என்னத்துக்கு வாய்க்கும் உரலுக்கும் வேற கை வேற டிஸ்டன்ஸ்.
ஆ ஆ ஆ சரி.
சைடா தலையை உள்ள விட்டேன். தலையை உரல உள்ள ஈஸியா உள்ள போச்சு. ரெண்டு சுத்து சுத்தின உள்ளே மாட்டிக்கிச்சு, வெளியே வரல வரல.
தலை வெளி வரல. ஐயோ.
மாமியாருக்கு வேற கணக்குது உரல தவறு.
எது? ஆ
இஸ்து இஸ்து பாக்குற முடியல.
ஆ
வயலே நின்னு இருந்தனா எவன் மாட்டிக்கின்னு உதப்படுவான்.
ஆமா.
ஒரு மூலையா போயிடலான்ட்டு நாலு கால் பாஸ் இல்ல நவுந்துக்கிட்டு இஸ்துன்னு போறேன்.
ஆ அந்த ஒரு லோடா.
ஐயோ போற வழியில மாடு கட்டி வச்சிருந்த கூட்டியில லிங்கி மாட்டின்னு கேட்டி முச்சு.
ஐயோ
பனியன் மட்டும் தான் போட்டுங்க இருக்கு, ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது.
அம்போன்னு நின்னு கிடக்குது.
ஆ
ஐயா அப்ப நான் போய் ஒரு மூலையா நின்ட்டேன்.
சரி.
மணி 3 ஆச்சு. கோழி கூசி எங்க மாமியார் சொம்பல தண்ணி எடுத்துக்கின்னு வருது பால் கறக்கிறதுக்கு.
ஆ ஏ ஆ ஆ
எங்க மாமியாருக்கு டோரி கண்ணாட்டங்குது. அதுக்கு பகல்ல தான் கண்ணு தெரியும், நைட் ஆனா டுமுக்கு போலகுது.
ஏய்
இது தெரியாத நான் வேற போய் பொண்ணு வேற கட்டியான்ட்டு அந்த குர்த்து கண்ணி வந்தது வராத்தமா கண்ணுக்குட்டி வேற அவுத்து விட்டுட்டான்.
ஏய் ஏய்
மாமியாருக்கு தான் கண்ணு தெரியல, கண்ணுக்குட்டி கூடவா கண்ணு தெரியாது.
ஏய் ஏய்
ஒரு மாட்டிக்கிட்டு நின்று கிடக்குற ஏன்னான்னு வந்து பசுமாடுன்னு நினச்சிக்கிட்டு முட்டு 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 கிடக்குது.
அந்த கண்டுக்குட்டிய ஏய்
வலி தாங்க முடியல. இருந்தாலும் நான் வாய் விட்டு கத்தவே இல்லை.
ஏய்
ஏன்? ஏன்னா தலை தான் உரல் உள்ள மாட்டிக்கிச்சு, கத்தவும் முடியல.
ஆமா
அப்படி மீறி கத்த போனா ஒரு புது மருப்புள்ள ஒண்ணுமே இல்லாத உரல் உள்ள மாட்டி கிடக்குறானா அசிங்கமா போடுமேன்னு கம்முன்னு நின்னுட்டேன்.
சரி.
ஐயா கணுக்குட்டி பூச்சி கட்டிட்டு பக்கத்துல வந்து உக்காந்துச்சு.
உன் மாமியாரு ஏய்
முஞ்ச கிடக்குற என்னன்னு வந்து பக்கத்துல உக்காந்துச்சு. சொம்பல தண்ணி எடுத்துன்னு வச்சு பாரு, எடுத்து சலுக்கு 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 சலுக்குன்னு
பாத்துக்கார முண்டா அப்பா நீ சொல்ல வேண்டியது தானே.
எனக்கு
மாமியாரே நான் தான் மறுப்புல சொல்ல வேண்டியது தானே.
தலை தான் உரல் உள்ள மாட்டிக்கிச்சே. ஐயா இருந்தாலும் மாமியாருக்கு தான் டோரி கண்ணாச்சே. அது பாட்டு நீ எதனா தடி விட்டு போட்டா நம்ம கம்முன்னு நின்னுலாம் நின்னு நின்னது குத்தமா போச்சு. பால் கறக்க இறங்கிச்சு.
சரி.
புடிச்ச ரெண்டு கருத்தா கறந்துச்சு, குயோமையான கத்துது.
ஏ
என் வீட்டு மாட்டுக்கு காம்பு 4 இன்ச்சு, 3 எவனோ திருடம் தூக்கி மூட்டுக்கிறான். ஓடியா ஊர்ல இருக்கிற ஜனம் வந்து பார்த்தா நான் தான் உள்ள மாட்டிங்க கிடக்குற இஸ்து விட்டாங்க வந்துட்டேன்.
அசிங்கமா இல்ல உனக்கு? அசிங்கமா இல்ல? அசிங்கமா இல்ல உனக்கு?
இதுல தான் ஒரு தத்துவம் ஒண்ணு பார்த்துட்டு இருக்கிறேன்.
என்னடா தத்துவம்?
புது மரம் புள்ளிங்க மாமியார் வீட்டுக்கு போனா கஞ்சியா கூவா போடுறத துணுப்பிட்டு வயாந்து வந்துடணும்.
சாப்பிட்டு வரணும்.
ரொம்ப பேசுனா கொட்டா பின்னாடி போய் பால் கறந்து விடுறாங்க.
உன்ன மாதிரி கம்நாட்டி யாருமே இருக்க மாட்டாங்கடா.
சரி விடு பருப்பு.
சரி போகட்டும். ஏய், நம்ம இருவருக்கும் முன்பதாக காத்திருக்க விடுவேன். அந்த அழகு ராஜா எங்கடவன்?
ஏய் போடா உன் மூஞ்சில ஐயா கைய வைக்க, போடா உன் மூஞ்சில ஐயா கைய வைக்க, உன் புத்தி கெட்ட தலையில ஐயா பூ. ஐயா, ஐயா, அம்மா தாய் அடிச்சுட்டு போனா போடா உங்க அம்மா சொன்னாய் பண்ண பையன். ஏய் போடா உன் மூஞ்சில ஐயா கைய வைக்க, போடா உன் மூஞ்சில ஐயா கைய வைக்க, உன் புத்தி கெட்ட தலையில ஐயா பூ. தாபுரே ஒத்த ஆட்டம்
தொடர
நீ நாலு வந்து சாப்பிடுறது கிடையாதா?
வேற
எப்படியா பையனை அடிச்சா தானே சாப்பிடுற.
ஏய் வேணாங்க.
என்னங்க நான் என்ன பாட்டு பண்ணேன்னு உனக்கு புரியலையா?
என்ன பாட்டு அது? புரியல.
பொறுமையா பாடுறேன் கேளு. எதுமா போடாவு மூஞ்சில ஐயா கைய வைக்க, உன் புத்தி கெட்ட தலையில ஐயா பூ.
சரி சொல்லு.
மல்லிப்பூ வைக்க சொல்ல வந்தா ஆ ஈ.
சபாஸ்.
சரி எதுமா இந்த பாட்டு உனக்கு பிடிக்கலையா?
ஏய் ஏய்
டேய் டேய் அவருக்கு நீ எப்படா
உனக்கு பிடிக்கல?
ஏய்,
பார்த்தா?
என்னங்க?
பிடிக்கலையா?
ஆ பிடிக்கலையா? இப்போ ட்ரெண்டிங்ல ஒரு பாட்டு பாடுறேன், இன்ஸ்டால வருது பாத்தியா?
பாடு பாடுறா.
அப்பத்தை பாத்தைய அப்பத்தை கேட்கணும் பாத்தியா, அப்பத்தி பாத்தியே உம்மால போ.
பாட்டு பாருன்னா அப்பா அது பாத்தியா அம்மா அது பாத்தியா அடிக்கிறா?
ஆண்ட உன் மூஞ்சி எழுதி வச்சுக்கிறாங்க பாரு, நல்லா செனக்குறவங்க சூத்தாட்டுங்குது உன் மூஞ்சி தான்.
யாருங்க? ஏய் வாங்க.
இல்ல தயவு செஞ்சு உன் மூஞ்சி மட்டும் நீ வெளி காமிச்சிட்டு வந்துடுவாரா பாய்.
ஏ
உன் மூஞ்சி பார்த்தாவே என் சூத்து வாயெல்லாம் பத்தி நினைச்சான். ஏன்டா எஜமா, ஏன்டா காலத்தாமதமா வரேன்னு கேட்கறது வரேன்.
ஏய் இல்ல இல்ல, நான் கேட்கல.
அதான் எஜமா நான் சொல்றேன் கேளு. சரி நான் சொல்றேன் கேளு எஜமா.
சொல்லு.
நான் நாடத்துக்கு வந்தேன்னா அந்த வேன் விட்டு இறங்கி வந்தேன்னா அந்த பெரிய வீட்டாண்ட அந்த மெத்த வீட்டுல நாய் போட்டு ஒரு இரும்பு செங்கல்ல கட்டி வச்சுக்கிறாங்க.
சரி, எங்க? ஐயோ,
அது என்னை பார்த்து ஒரே கொலி கொலிக்குது.
ஆ ஆ
ஆமாங்க, நானும் அது கொலிக்குது, நானும் விடவே இல்லையே.
ஆ, நீ என்ன செய்த?
நானும் பாட் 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 கொலிச்சுனாங்கிறேங்க. எங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டைன்னா, ஒரு செங்கிலி மாட்டிக்கிற உன்னுக்கே அவ்வளோ கொய்ப்பு இருந்தா எங்க எஜமா உடம்பு ஃபுல்லா நாய் செங்கிலி மாட்டிக்கிற உனக்கு எவ்வளவு கொய்ப்பு?
என்ன சண்டை இருக்குதே?
நான் கோவப்படுத்துறேன் எதுதானா?
அப்போ நீ சொல்றத பார்த்தா நான் நாய். நாய். ஏய், இந்நாட்டு தளபதி தான்.
ஆ
என்னை பற்றி தலைமுறை பேசக்கூடாது.
ஆ ஆ
எனக்கு தெரியாத ஒன்றுமே கிடையாது. இந்த நாட்டில் பெரிய நாய்.
என்னது, இந்த நாட்டில் பெரியவனே நீதானா?
ஆமாடா ஆமாடா.
உனக்கு தெரியாது ஒண்ணுமே கிடையாது. சரி அப்படியே இருக்கட்டும். ஐயா நீ பெரியவனா இல்லைன்ட்டு நான் இப்ப டெஸ்ட் பண்ண போறேன்.
எப்படி?
ஐயா நான் உங்ககிட்ட 3 கேள்வி கேட்க போறேன்.
3 கேள்வியா?
ஆமாங்க.
பல்லு இருக்கிற கேள்வியா, பல்லு இல்லாத கேள்வியா?
எதனா தள்ளின்னு போனிய
ஏய், 3 கேள்வி.
பல்லு இல்லாதான் வாட்டமா
அதே தாங்க. சரி இருக்கட்டும், நீ ஓரமா வாடா. டேய் ஒருத்த உள்ள போடா, உள்ள போடா.
போறோம் போடா.
டேய் நீ உக்காந்துடா.
யாரா?
டேய் நீ ஏந்து வாடா. டேய் உள்ள போடா, ஏந்து வாடா.
டேய் ஏன் தான் போயாண்டா.
ஏய், என்ன?
நீங்க ஏந்து வாங்க.
சொல்லு.
ஐயா இது கேள்வி நம்பர் 1.
கேள்வி நம்பர் 1.
ஐயா கரெக்டா பதில் சொல்லணும். ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழை படைத்தான் என்று தெரியுமா?
மூஞ்ச உடைச்சிடுவேன்.
என்னங்க?
ஏய், எலி என்பது ஒரு ஐந்தறி உள்ள ஜீவன்.
ஆ
அது ஒரு உயிர் உள்ள பிரியாணி.
ஆமா பிரியாணி. ஒன்றரை பூச்சி ஒண்ணு விட்டு போதா பாத்தியா?
ஏய், பிரியாணிக்கும் பிரியாணிக்கும் வித்தியாசம் தெரியலையா?
என்னங்க என்னங்க? ஓ ஆ
ஏய், அது ஒரு உயிருள்ள பிரியாணி. ஆண்டவர் எந்தெந்த விலங்கினத்திற்கு எப்படி படைக்கணுமோ அதன் பிரகாரம் எலிக்கு வாழப்பட்சம்.
உனக்கு பூ ஏன் கொஞ்சம் மனசாட்சி சொல்ல வேணுமா?
ஆமாண்டா, சொல்லு.
ஐயோ சொன்னா தெரியுமா தெரியாதா உனக்கு?
இதாண்டா பதிலு.
உள்ள போடா, தூத்து உள்ள போடா. பட்டான் எலிக்கு வாழை பச்சா ஆளை பச்சான்னு ஒருத்த உள்ள போடா. என்ன சொல்லிக்கிற?
டேய் அவரு உள்ள போட்டா நம்ம மென்டல் ஆட்டமா பேசிக்கணும். நீ மேல போ.
ஏய் யாரா இது? கொட்டா உள்ள யாரா?
என்னடா
யாரா அவர் பேர் ஓனரா போட்டு?
அவரே தான் போட்டுக்கினாரு.
என்னப்பா அந்த பேர் எடுத்துட்டு என் பேர் போடு.
நான் தான் போட்டேன். என்னடா இப்போ?
ஒரு கேள்வி கூட பதில் சொல்ல தெரியல. இவன் என்ன ஓனரா?
ஏய், நாளைக்கு ஆற்காடு பக்கத்துல VK Mangadu நாடகம்.
ஓ ஆமா,
அங்க வந்து பாரு, உன் பேர் இருக்கான்.
என் பேர் போட்ட கம்பெனி ஓஹோன்னு போவான்.
சரிங்க வாங்க ஐயா. கரெக்டான பதில் நான் சொல்லிட்டா.
சொல்லு.
ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழை படைத்தான் என்று தெரியுமா?
எதுக்கு?
அந்த எலி செத்து போச்சுன்னா அந்த வாழை புடிச்சு தூக்கி
அப்ப அவனுக்கு இது எனக்கு இல்ல.
என்னது கீது?
அறிவு அறிவு அறிவு.
உனக்கு இருக்கு, சொல்லு.
அப்பத்துல இருந்து என் கண்ணு ஒண்ணு உறுத்திக்கினே இருக்குது.
என்னடா கேளுடா.
நான் கேப்ப கோஷிக்க கூடாது, அடிக்கூடாது. கோயா மேல சத்தியமா.
ஏய் கேளு.
சரி விடு. ஐயா, எந்த ஊர்ல பேம்பஸ் கலர்ல விட்டுக்கிறாங்க, நீ மாட்டிக்கின்னு வந்துக்கிற.
அப்போ இது பேப்பர்ஸ் அது. டேய்
உள்ள மாற்றத்தை வெளி மாட்டிக்கின்னு வந்தா என் கண்ணு. சரி விடு வாங்க.
சொல்லு.
ஐயா சைலண்ட்.
ஏய்
உங்களுக்கு திருவள்ளுவர்னா யார் தெரியுமா?
டேய் திருவள்ளுவர்.
திருவள்ளுவரா அவரு பேர் மாத்திட்டுக்கிறாங்க.
ஆமாண்டா.
அவர் என்ன குரல் எழுதிக்கிறாரு?
ஏய்
நான் ஒரு 4 எழுதி பாக்கெட்லயே வச்சுங்கிறேன்.
அப்படியா?
சொல்லட்டுமா?
ஏய் மக்களுக்கு புரியும்படி சொல்லுடா.
பயந்தா நல்லா கேட்டுக்கணும். நாளைக்கு போய் ஸ்கூல்ல ஏதணும்.
சொல்லு.
சைலண்ட் சைலண்ட். எப்பிகரை யார் யார் நோக்கியும் அப்பிகரை பிக்கப் செய்தல் பெரிது. நாம் நோக்கும் பிகர் நம்மை நோக்காவிடில் நோக்கியா போன் வாங்கி என்ன பயன்? எல்லா பிகரும் பிகர் அல்ல, சான்றோருக்கு சப்ப பிகர பிகரு. பல்வலிக்கு வாழ்வாரே வாழ்வார், பல்லு வளர்க்கலன்னா பட்டுன்னு சாவார். தீயினால் சுட்ட கருவாடு நாருமுன் நாவினால் நக்கியடு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் வீடும் ஊம்.
ஏய் ஒழுக்கப்படும்.
அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காத்த அன்றையரை கீக்கும்.
கேக்குதா? என்னடா விஞ்ஞானி
பட்டாண்டா குஞ்சாணி. என் மூத்திரம் பயம் கிடையாது. அவன் அவனு கேள்வி கேட்கறான், நான் கேட்க மாட்டேன். இப்போ ஐயா இது குசு நம்பர் 2.
கேளுடா. ஆ ஏய் கொஸ்டின் நம்பர் 2.
அதே தாங்க ஐயா.
ஆ ஆ
நான் கடைக்கு போய் 6 முட்டை வாங்கினேங்க.
6 முட்டை.
எவ்வளோ?
6 முட்டை.
6 முட்டை வாங்கினேங்க.
சரி.
அதுல 2 முட்டை உடச்சிட்டேன், 2 முட்டை சமைச்சிட்டேன், 2 முட்டை சாப்பிட்டேன்.
ஐயோ. சரி சரி.
மிச்சம் எத்தனை முட்டை இருக்கான்?
ஏய் மீதி எங்கிருந்துடா இருக்கும்? 6 முட்டை சரியா போச்சு. 6 முட்டை சரியா போச்சு.
ஒருத்த செத்து போடுறாங்க.
யாரு? 6.
எவன் உயிர் வாங்க திக்கிறீங்க நீங்க?
ஏய் கடைக்கு போய் எத்தனை முட்டை வாங்கியாந்தா?
என்னங்க நான் 6 முட்டை வாங்கினேங்க.
6 முட்டையில 2 முட்டை உடைஞ்சு போச்சு.
சத்தியமா வந்து போச்சுங்க.
2 முட்டை சமைச்சிட்டு 2 முட்டை சாப்பிட்டு சரியா போச்சு.
சத்தியமா சத்தியமாங்க.
மீதி இல்லடா.
பீஸா கையால பொழுக்கு பொழுக்குன்னு கொடுப்பேன்.
கோவப்படாத கோவப்படாத.
இல்ல சாமா ஏத்துறோம் வரியா?
இரு
அடிக்காத அடிக்காத, நம்மளால தான் விடு, தட்டி விடு.
வாங்க. ஒரு கடை கூட தெரியல. இவர்ல என்ன ஓனரு? நான் சொல்லிட்டா மீதி 4 முட்டை இருக்கும்.
சொல்லு. நாலா?
ஆமா நான் சொல்லிட்டா.
எப்படி சொல்லு?
நான் கடைக்கு போய் எத்தனை முட்டை வாங்கினேன்?
6.
கடைக்கு போய் 6 முட்டை வாங்கினா அதுல 2 முட்டை உடச்சிட்டேன்.
ஆமா உடைச்சிட்ட.
உடஞ்சு அதே 2 முட்டைய சமைச்சேன். சமைச்ச 2 முட்டைய சாப்பிட்டேன். மீதி 4 இருக்கல, மீதி 4 இருக்கல, 4 இருக்கல.
சின்ன பையன்லாம் உன்னை சேமியா பண்ணிட்டு போறான். அதுக்கு தான் நான் என்ன சொல்றேங்க, வாங்க ஐயா. ஒரு வீட்டுல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
இப்போ வந்து தம்பி பேரு வந்து நான் பொட்டேன்.
தம்பி பேரு சரி.
நான் பொட்டேன். அண்ணன் பேரு நீ பொட்ட. சத்தியமா நீ பொட்ட.
யாரு?
பேரு பேரு அண்ணன் பேரு நீ பொட்ட, தம்பி பேரு நான் பொட்ட.
அண்ணனே உதாரணத்துக்கு சரி சரி.
இன்னைக்கு பார்த்து தம்பிக்காரன் ஊருக்கு போயிட்டான்.
அந்த நீ போட்ட ஊருக்கு போயிட்டான்.
ஆமா போயிட்டான்.
சரி.
மிச்சம் யாருக்கு கருத்து?
நான் போட்டேன். ஆனா
உண்மையை ஒத்துக்கிறதுக்கும் தெய்வத்துக்கு சமம்.
அப்பா அப்பா நான் போட்டேன்.
ஒத்துக்கிற பாரு.
நான் போட்டேன். அப்பா
உங்க குடும்பம் பார்க்கும்போது எனக்கு அப்பத்துல இருந்தா டவுட் தான்.
ஏய் போடா பல.
அறிவி
ஐயா வாங்க, கடைசியா ஒன்னே ஒண்ணுங்க.
கேள்ற.
ஒண்ணுமாடா
ஐயா, நம் தமிழ்நாட்டு பெண்கள் பார்த்து பார்த்து கட்டக்கூடிய புடவை அது என்ன புடவை? என்ன புடவை? என்ன புடவை? என்ன புடவை?
ஏய், பெண்கள் அனைவரும் பார்த்து பார்த்து கட்டி கட்டி கொள்ளக்கூடிய கூட புடவை அது என்ன புடவை?
ஓ ஆ ஆமா.
அதுதான் பட்டு புடவை, பட்டு புடவை.
ஆகா, என்ன சூப்பரா ஆடிக்கிற படத்துக்கு அரிசியா தந்து இவரு ஆட்டி குத்துவாருப்பா.
ஆட்டுக்கல் ஆடுற மாதிரி ஆடு.
எம்மா பெரிய அண்ணனுடைய கவுத்து வச்சு வந்துக்கிற வாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்முடைய தமிழ்நாட்டு பெண்கள் பார்த்து பார்த்து கட்டக்கூடிய புடவை என்ன தெரியுமா?
என்ன புடவை?
அதுதான் கிஞ்சி போன புடவை.
இதெல்லாம் ஒரு கேள்வி, உங்களுக்கு நான் பதில் சொல்லணும். பைத்தியக்காரன் பண்ணிட்டாங்களா? ஏய்,
ஓ
எவ்வளவு கரத்திலே எதிர்ப்பவன் எலும்புகள் கால்போடு ஓட்டை எவ்வளவு தேடிவிட்டார். இந்நாட்டு மன்னன் என்ன பாதாளத்திற்கு அருள்புரி கண்ணனாக இருந்தால் சரி, இடைத்தெருவே தலையில் ஏற்றார். அதுவே மன்னர் நமக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பார்.
ஓ.